நாம் தமிழர் கட்சியோட கொள்கை கோட்பாடு என்ன விளக்க சொல்லுங்க.
சரி சரி, கேட்போம் கேட்போம் கேட்போம்.
அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தைகளும் கருத்து கணிப்புகளும் பெரிய அளவுக்கு பரபரப்பா போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல நடுவுல ஒரு கூட்டம் எப்பவுமே சீரியஸா போயிட்டு இருக்கும்போது திடீர்னு காமெடி பண்ணுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி காமெடி பண்ணிக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவங்க வந்து பாத்தீங்கன்னா நான்கு சீட்டு, ஐந்து சீட்டு, ஆறு சீட்டு, ஏழு சீட்டு இப்படி ஒற்றை இலக்கத்துல சீட்டுகளை வாங்கி சட்டமன்ற தேர்தல்கள்ல போட்டி போடுவாங்க. அதுலயே ரெண்டு மூணு சீட்டு தோப்பாங்க. தோத்துட்டு அதிகபட்சம் ஒரு நாலு ஜெயிப்பாங்க. பாராளுமன்றம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டே சீட்டு தான், ரெண்டுக்கு மேல மூணுலாம் கேட்டுறவே கூடாது. நீங்க ரெண்டு தனித்தொகுதி ஒரு பொது தொகுதி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. பொது தொகுதிக்கெல்லாம் நீங்க ஆசைப்படாதீங்க, நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு கலைஞர் கருணாநிதி கேட்டதாக நியூஸ் செவன் இதுல வன்னியரசே பேசியிருக்காரு. அது வேற விஷயம். ரெண்டே ரெண்டு தனி தொகுதி தான் தருவாங்க. ஆனா இந்த முறை விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உருவாயிருக்கு. இத்தனை நாளா கூட்டணியில இருந்து இரண்டு பாராளுமன்றத்துல ஜெயிச்சிருந்தா என்னைக்கோ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கலாம். ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறுது. நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறுது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணியில இருந்து ரெண்டு தொகுதி ஜெயிச்சதுனால அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறுது. நீனும் நானும் ஒன்னா அப்படின்னு நாங்களும் அங்கீகாரம் வாங்கியிருக்கோம், நீங்களும் அங்கீகாரம் வாங்கிக்கிறதுங்கிறதுனால நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு கிடையாது. நாங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில கேண்டிடேட் போடுவோம். பொது தொகுதியில ஆதி தமிழ்குடி பறையரை நிறுத்துவோம். முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை வச்சிருக்கோம். உங்களுடைய ஓட் பேங்க் என்னன்னே உங்களுக்கு தெரியாது. விடுதலை சிறுத்தை கட்சிக்கு உங்களுடைய ஓட் பேங்க் என்ன? சொந்த ஓட்டு, உங்களுடைய சொந்த கட்சிக்காரன் மட்டும்தான் ஓட்டு போட்டு நீங்க அங்கீகாரம் வாங்கியிருக்கீங்களா? திமுக காரன் ஓட்டு போட்டதுனால இன்னைக்கு உங்களுக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. திமுகவின் ஒரு பிரிவாக, திமுகவில் தலித்த தனி பிரிவாக செயல்படக்கூடிய ஒரு கட்சியாக விடுதலை சிறுத்தை கட்சி மாறிவிட்டது. திமுக என்கிற ஆலமரத்தின் ஒரு கிளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல பதிவு பண்றேன். ஏன் இப்படிலாம் நான் பதிவு பண்றேன் அப்படின்னா, நேற்றைய தினம் தந்தி தொலைக்காட்சியில் நடந்த ஒரு விவாத நிகழ்ச்சியில நாம் தமிழர் கட்சியின் சார்பாக அக்கா ஃபாத்திமா ஃபர்ஹான் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக முஸ்தபா அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக பாவலன் அவர் வந்து கலந்துகிட்டு நிகழ்ச்சியை நடத்தியிருந்தாங்க. விவாதம் என்றாலே எல்லாருக்கும் எல்லா பேச்சு பேசக்கூடிய நேரங்களும் சமமான அளவுக்கு தான் கொடுக்கப்பட்டது. ஆனா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா திமுகவை சேர்ந்தவங்க, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய நபர்கள், இவங்களுக்கெல்லாம் பேசக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவும், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க, எதிர்நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவங்களாம் பேசுவதற்கு கம்மியான நேரத்தையும் கொடுப்பாங்க. அந்த நேரத்திலேயே குறுக்கிட்டு குறுக்கிட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிதான் மக்களே நேற்றைய தினம் ஒண்ணு நடந்திருக்கு. விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக கலந்துகிட்டு பேசிய பாவலன் என்ன சொல்றாருன்னா, பாஜக என்கிற ஆலமரத்தின் சிறு சிறு கிளைகள் தான் நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. விடுதலை சிறுத்தை கட்சி நாங்க தான் எல்லாம், எங்களை சுத்தி தான் எல்லா அரசியலும் நடக்குது, நாங்க ஆட்சி அதிகாரத்துல பங்கு தரோம்னு விஜய் எங்களை அழைக்கிறாரு, அதிமுக எங்களை அழைக்குது, திமுகவும் எங்களை விட மாட்டேங்குது, எங்களை சுத்தி தான் நாங்க தான் இன்னைக்கு டிமாண்டு அப்படின்னு சொல்லி அவர் கட்சியை பெருமையாகவும் மற்ற கட்சி புதுசாக வரக்கூடிய நபர்கள் எல்லாம் பிஜேபியோட ஒரு கிளை மாதிரியும் அவர் பேசிக்கிட்டு இருந்தாரு. அவர் பேசினதுல எனக்கு ரொம்ப ரொம்ப கோபத்தை ஏற்படுத்தின விஷயம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சியோட கொள்கை என்னன்னு சொல்லுங்க, ஒரு மணி நேரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அக்கா பாத்திமா அவர்கள்ட்ட கேட்கிறாரு. நாம் தமிழர் கட்சியோட கொள்கை என்னன்னு உனக்கு சொன்னா புரியுமா? மண்டையில ஏறுமா உனக்கு? மூளை இருக்கா? ஏன் இப்படிலாம்? நான் பாவலன் அவர்களை நான் மதிக்கிறேன், தனிப்பட்ட முறையில் அவரை நான் மதிக்கிறேன். இந்த அளவுக்கு நான் பேசுறேன்னா, பதினஞ்சு வருஷமா மேடை போட்டு ஒரு மனுஷன் கத்தியிருக்காரு, தற்சார்பு பொருளாதாரத்தை பத்தி பேசியிருக்காரு. அரசியல் என்பது மனிதர்களுக்கு மட்டும் இல்ல, அனைத்து உயிர்களுக்குமானது. கல்வியை தரமா கொடுங்க, மருத்துவத்தை தரமா கொடுங்க, தரமான கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு, எங்களுடைய உரிமை, கச்சத்தீவு மீட்பு, காவேரி நதிநீர் மேலாண்மை, எல் எல்லாமே நம்ம பேசிட்டோம். பேசாத அரசியல் இல்லை. ஈழ விடுதலை அரசியலிருந்து காவிரி பிரச்சனை வரைக்கும், கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை தொகுதிகளிலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்காக போராடி இருக்கோம், பேசியிருக்கோம், எல்லாமே பண்ணியிருக்கோம். இப்ப வந்து ஒருத்தன் உங்க கொள்கை என்ன அப்படின்னு கேட்டா கோவம் வருமா வராத மக்களே? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறா இல்லையா? நீங்களே சொல்லுங்க. விடுதலை சிறுத்தை கட்சி உங்களுடைய கொள்கை என்ன அப்படின்னு கேட்டா, விடுதலை சிறுத்தை கட்சியின் கொள்கை என்னவென்று எங்களுக்கு தெரியும். ஆனா அந்த கொள்கையை உங்களால் நடைமுறைப்படுத்த முடியுமா? உங்களுடைய கொள்கை முதல்ல உங்ககிட்ட இருக்கா? திமுக கிட்ட அடமானத்துல இருக்கு. அதை மீட்கிற வழியை பாருங்க. ஏன் வந்து அக்கா பாத்திமா அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பார்த்து நீங்க வந்து நாலு சீட்டு அஞ்சு சீட்டுக்கு மண்டியிட போறீங்க அப்படிங்கிற வார்த்தையை பதிவு பண்ணாங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு மக்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இருக்கு. வட தமிழகத்துல வன்னியர் சமுதாயமும் பறையர் சமுதாயமும் பெரும்பான்மை சமுதாயம். ஆனா வன்னியர் சமுதாயத்தின் வாக்குகளை வாங்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி இரட்டை இலக்கத்துல அதிகபட்சம் இருபத்தாறு சீட்டும் குறைஞ்சபட்சம் பதினஞ்சு சீட்டாவது வாங்குவாங்க. அது வந்து டிமாண்ட் வச்சு எங்க பின்னாடி இவ்வளவு ஓட்டு இருக்குங்கிறத காட்டி எனக்கு இந்த சீட்டு கொடுங்கன்னு வாங்குறது, போராடி பெறுறது உரிமை. அதே அளவுக்கு வாக்கு வங்கியை வைத்திருக்கக்கூடிய அண்ணன் திருமா மட்டும் ஏன் ஆறு சீட்டை இது வரைக்கும் தாண்டல? நீங்களும் ஒரு பதினஞ்சு சீட்டு இருபது சீட்டு வாங்கியிருந்தீங்கன்னா நீங்க உரிமையை கேட்டு போராடுறீங்க, உங்களுக்கான வலிமையை நீங்க கேட்கறீங்க, டிமாண்ட் வைக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு மரியாதை இருக்குங்கிறத நாங்க உணரலாம். ஆனா ஆறு சீட்டு பாராளுமன்றத்துல ரெண்டு சீட்டு தானே, இதற்கு பெயர் மண்டியிடுவதுதான். எனக்கு இதுவே போதும் மகாராஜா, தாங்களுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை, நீங்கள் கொடுப்பதே எனக்கு போதும் அப்படின்னு சொல்றது மாதிரி தானே இருக்கு. இதைத்தான் சொல்றாங்க. ஏன் பாட்டாளி மக்கள் கட்சின்னு தான் கூட்டணி வைக்கிறாங்க? அவங்கள பார்த்து யாரும் இந்த வாதத்தை வைக்கிறது இல்லையே, நீங்க போய் மண்டிட்டுட்டீங்க அப்படின்னு சொல்றது இல்லையே. விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீது மட்டும் இது வருதுன்னா என்ன காரணம்? எனக்கு ரெண்டே போதும் பாய், எனக்கு சட்டமன்றத்துல ஆறே போதும் பாய்னு அண்ணன் திருமா அவர்கள் இப்படி கைய கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சு நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம், இப்ப தோலை தட்டி வேட்டி வரிஞ்சி கட்டி மீச முறுக்கிக்கிட்டு திரிவது இந்த காலம், அடிமையா இருந்தது அந்த காலம், இது திருமா காலம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு போட்டா பத்தாது, நடைமுறை அரசியல்ல செயல்படுத்தணும். சரிங்களா? பிஜேபியோட கிளைகள்னு சொல்றீங்க, யார சொல்றீங்க? நாம் தமிழர் கட்சியை சொல்றீங்க, தமிழக வெற்றி கழகத்தை சொல்றீங்க. உண்மையாவே தமிழக வெற்றி கழகம் அவங்க செயல்பாடுகளை பார்த்தா அப்படிதான் தெரியுது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவங்க இருக்காங்க இல்ல அது வேற விஷயம். இப்போ ஆர் எஸ் எஸ் இயக்கமும் திராவிட கழகம் போல ஒரு சமூக நீதி இயக்கம் தான், ஒரு போராட்ட இயக்கம் தான் அப்படின்னு முரசொலியில் எழுதியது யாரு? யாரு? கலைஞர் கருணாநிதி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வாஜ்பாய் தலைமையிலான பாஜகவோட கூட்டணிக்கு போனது யாரு? யாருப்பா? கலைஞர் கருணாநிதி. அவர் தான் பாஜகவோடு கூட்டணிக்கு போனாரு. மத்திய அமைச்சராக இருந்த பாஜக தலைவராக இருந்த பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பாஜகவோடு திமுக சேரவில்லை என்றால் திமுக என்கிற கட்சியை அழிஞ்சு போயிருக்கும் அப்படிங்கிறாரு. இந்த தமிழ்நாட்டு மக்கள் பெரும்பாலும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல திமுக தலைமை பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்து அந்த ஆட்சியை நிலைநிறுத்தாமல் இருந்திருந்தால் பாஜகவே ஒண்ணு இல்லாம போயிருக்கும். இப்ப பாஜக இல்லைன்னா திமுக இல்ல, திமுக இல்லைன்னா பாஜக இல்ல. நீ சூரியன் நான் தாமரை, நீ வந்தால் தானே மலர்கிறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் கூட்டு போட்டு சோடி போட்டுக்கிட்டு அரசியல் எதிரி மாதிரி கட்டமைச்சுக்கிட்டு இங்க நாடகம் நடத்திக்கிட்டு தமிழ் மக்களை ஏமாற்றி பிழைக்கக்கூடிய தீய சக்திகள் திராவிட ஆரியம் இரண்டும் ஒன்றுதான். சொந்த ரத்தங்களுக்குள் யுத்தம், சிந்துகிற ரத்தத்தை நக்கி குடிக்கிற ஓநாய்கள் தான் இந்த திராவிடர்கள். நீங்களாம் சாதி கட்சி வச்சுதான் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. விடுதலை சிறுத்தை கட்சி அண்ணன் திருமா அவர்கள் பொதுத் தலைவர்னு சொல்லுவாங்க, ஆஹ் அப்படிலாம் கிடையாது. இந்த சாதி சங்கங்கள் சாதி கட்சியெல்லாம் உருவாகிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இடஒதுக்கீடு. இடஒதுக்கீடு கேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல வன்னியர் சங்கம் போராட்டம் நடத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல துப்பாக்கி சூடு வரைக்கும் போய் அப்புறமேட்டுக்கு எம் எம் இடஒதுக்கீடு கொடுத்து அதுல வெற்றி பெற்று அதுக்கப்புறம் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியாக, வன்னியர் சங்கமாக இருந்ததை பாட்டாளி மக்கள் கட்சியா மாத்துறாரு. இப்படிதான் சாதி சங்கங்கள் இங்க வளர்றதுக்கு காரணம். தன் சாதிக்கு ஒரு சங்கம் வைத்துக் கொண்டு அந்த சங்கத்திற்கு வலு சேர்த்தாதான் நம்ம ஜாதிக்கு உரிமை கிடைக்கும், நம்ம போராடணும்னு நினைக்கிறான். உரிமை கிடைச்சிருச்சுன்னா அவனுக்கு ஏன் அவன் ஏன் சங்கம் கட்டுறான்? இந்த உரிமை கிடைக்க விடாமல் சாதிவாரி குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்காமல் இத்தனை நாளா மக்களை ஏமாத்தி வச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது திமுக. இதெல்லாம் இந்த பாவலன் அவர்கள் கேட்பாரா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகம்தான். அடுத்து இன்னும் சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாரு. மும்மொழி கொள்கையில் நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன? பாஜக கொண்டு வருகிற திட்டங்களுக்கெல்லாம் ஆதரவு கொடுத்துட்டு திமுக கூட்டணியில இருந்துகிட்டு இப்ப வந்து நாம் தமிழரை பார்த்து கேள்வி கேட்கிறாங்க. மும்மொழி கொள்கையை நாங்க எதிர்க்கிறோம். அண்ணன் சீமான் தான் சொல்லிட்டாரு, தெளிவா பத்திரிகையாளர் சந்திப்புல தினம் தினம் பேசுறாரு. இதை தாண்டி இவங்க மண்டையில ஏறலைன்னா நம்ம சொல்லியா ஏறப்போகுது, அதை விட்டுருவோம். சரி, நான் திரும்ப கேட்கிறேன், இந்த மதுக்கடைகள் விஷயத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட நிலைப்பாடு என்ன? மதுவை ஒழிக்கணும், மது ஒழிப்பு மாநாடு அண்ணன் திரும்ப நடத்துறாரு. யாரு சாராய ஆலையை வச்சிருக்காங்களோ, சாராய கடை யாரு நடத்துறாங்களோ அவங்க கூடயே சேர்ந்துக்கிட்டு இவங்க மதுவை ஒழிப்பேன் அப்படின்னா எப்படிங்க சாத்தியம்? சாராயம் விற்கிறான் அவன், அவன் அவன் கொடுக்குற காசுல தான் நானே வாழ்றேன். ஆனா சாராய கடையை மூட சொல்றேன், எப்படி மூடுவான்? ஆனா அதுல தான் உனக்கே காசு தரேன் அப்படின்னு கேட்பானா, கேட்க மாட்டானா? செருப்ப சாணியில முக்கிய அடிப்பானா, அடிக்க மாட்டானா? அதனால வாய் இருக்குன்ட்டு ரொம்ப கத்தக்கூடாது, வேலிட் பாயிண்டோட பேசணும். சும்மா நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஒரு பெண் வந்து உட்கார்ந்துருக்காங்க, கத்தி பேசினா பயந்துருவாங்க அப்படிங்கிறத சும்மா வந்து கத்தக்கூடாது. அதெல்லாம் வந்து ரொம்ப தவறு. இதுவே அந்த இடத்துல எங்க அண்ணன் இடும்பவனை கார்த்தி இருந்திருந்தா, உங்க கட்சியின் கொள்கையை சொல்லுங்க, ஒரு மணி நேரம் பேச விடுவோம் அப்படின்னு நீ பேசின பேச்சுக்கு அங்க நடக்கிறதே வேறையா இருந்திருக்கும். அதனால இது இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நம்ம வந்து பதில் கொடுத்துதான் ஆகணும் மக்களே. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.